வாழ்க்கையில எல்லோருக்கும் ஒரு கடினமான கட்டம் வரும். இந்த கட்டத்துல தள்ளாடுறவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் விழுந்துருவாரு, இன்னொருத்தர் விழுந்த இடத்துல இருந்து மீண்டும் எழுந்துச்சு வெற்றி நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பாரு. இது அருண் அப்படிங்கிற ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையனுடைய கதை. சாஃப்ட் ஸ்போக்கன், ஹார்ட் ஒர்க்கிங். ஆனா வாழ்க்கை அவனை கொஞ்சம் கொஞ்சமா சோதிக்க ஆரம்பிச்சது. ஸோ இந்த வீடியோல அருணுடைய முழு வாழ்க்கை கதையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருண் ஒரு ஐடி வேலை பார்க்குற பையன். காலை 9 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வேலை. லேப்டாப்புக்கு இது முன்னாடி தான் அவருடைய வேலை. சம்பளம் போதும், ஆனால் சேவிங்ஸ் ஜீரோ, இஎம்ஐ, ரெண்ட்டு, எக்ஸ்பென்ஸு, இதே போல வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் பிரேக் டைம்ல அவர் டீ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. அவர் நினைச்சாரு, நம்முடைய வாழ்க்கை என்னைக்காச்சும் மாறுமா, நான் என்னைக்காச்சும் இதை விட பெட்டரா மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கதான் அவர் வந்து ஒரு வார்த்தையை கேள்விப்படுறாரு, அதுதான் share market. ஸோ அந்த நாள் இரவு பைக்கை வாஷ் பண்ணிட்டு இருந்தப்போ அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து சதீஷ்ன்றவர் வந்து அவர் பக்கத்துல வராரு. அவர் வந்து, டே அருண், நான் trading ஸ்டார்ட் பண்ணிட்டேன், லாஸ்ட் வீக் எனக்கு 12,000 வந்து ப்ராஃபிட் கிடைச்சிச்சு, பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை காமிக்கிறாரு. இவரும் ஆச்சரியத்தோட அந்த மொபைலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. சதித் வந்து சாட் எடுத்து காமிக்கிறாரு. இதுதான் சாட்டு, இதுதான் கேண்டல் ஸ்டிக் பேட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. ஸோ அருணுக்கு ஒரே அதிசயம், நம்ம ஜாப் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளால ஃபுல் மந்த் ஏர்ன் பண்ணாலும் இவ்வளவு பைசா ஏர்ன் பண்ண முடியலையே, ஸோ இது எப்படி ஒரே நாள்ல சாத்தியமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் இரவுல என்ன பண்றாரு அப்படின்னா, ஏதாவது சாப்பிட்டு முடிச்ச பிறகு யூடியூப்ல வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுது, மார்க்கெட்ல எப்படி வந்து என்ட்ரி ஆகணும், எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அடுத்த நாள் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில 9:20 வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. ஐ மீன் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே 5 மினிட் கழிச்சு நான் வந்து என்ட்ரி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ இந்த ஃபீலிங் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல எல்லோருக்குமே வரும். மார்க்கெட் யாருக்கும் ஈஸியா காசு கொடுக்கறது கிடையாது. ஸோ அடுத்த நாள் அருண் ஜீரோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு 9:20 ஆன உடனே வந்து என்ட்ரி ஆகுறது. மார்க்கெட் வந்து கேப் அப்ல ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த நேரம் வந்து பேங்க் nifty யுடைய சிஇயை வந்து வாங்குறாரு. அதாவது 5 மினிட்க்கு அப்புறம் வாங்கின உடனே அடுத்த 5 மினிட்ஸ்ல வந்து 300 ருபீஸ் வந்து அவருக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ ப்ராஃபிட் கிடைச்ச உடனே 5 மினிட்ஸ்ல 300 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறாரு. எக்ஸைட்மெண்ட் ஆயிடுது. அடுத்த நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, மார்க்கெட்டு அதே மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆயிட்டு அவருக்கு வந்து 3500 வந்து மைனஸ் ஆகிடுது. ஸோ ரொம்ப நர்வஸ் ஆயிடுறாரு. அதாவது எதிர்பார்க்காத டைம்ல மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆயிட்டு அவருக்கு வந்து 3500 ஆன உடனே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுது. அவருக்கு வந்து ரொம்பவே நம்ப முடியாத போயிடுது. 300 பிளஸ் வந்துச்சு, 3500 மைனஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நர்வஸ் ஆயிடுறாரு, ரொம்ப பேனிக் ஆயிடுறாரு. ஸோ அவருக்கு கிடைச்ச முதல் பாடம் என்னன்னா, மார்க்கெட்டு யாருக்கும் வந்து பயஸுக்கு தனியா அவார்டு எடுத்து கொடுக்கறது கிடையாது. ஸோ அந்த நாள்ல இருந்து அருண் தினமும் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடாரு. அதே போல என்னுடைய ஃபியூச்சர், என்னுடைய ஜாப் விட்டுடலாமா அப்படின்னு கூட திங்க் பண்ண ஆரம்பிச்சார். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னுடைய லாஸை வந்து ரிகவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு நேரம் அதை பத்தியே திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ 24 ஹவர்ஸும் வந்து மார்க்கெட்டை பத்திய சிந்தனையே அவருக்கு வந்துட்டே இருந்துச்சு. ஸோ ஃபேமிலி கால்ஸ் இக்னோர் பண்றாரு, ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங்கை கேன்சல் பண்றாரு. அவர் பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து டவுன் ஆயிட்டே போகுது. ஸோ ஒரு நாள் nifty வந்து ஷார்ட் ஃபால் ஆகுது. ஸோ அருணுக்கு வந்து ஓவர் கான்ஃபிடென்ட், எப்பயுமே மார்க்கெட் ஃபாலோ ஆகிற மார்க்கெட்டு உடனே வந்து ரிவர்ஸ் ஆகும் அப்படின்றது அவருடைய திங்கிங். ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா புட்டை வாங்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ மார்க்கெட் வந்து புட்டை வாங்க ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் ஃபால் ஆகுது. ஓகேங்களா? ஃபால் ஆன உடனே மறுபடியும் வந்து ரிவர்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் சைடு போக ஆரம்பிக்கிறாரு. கால் சைடு போன உடனே ஃபர்தரா மறுபடியும் ஃபால் ஆக ஆரம்பிக்குது பேட் நியூஸ் காரணமா. ஓகேங்களா? ஸோ என்ன ஆகுது அப்படின்னா அவருடைய போர்ட்போலியோ வந்து 40% கேபிட்டல் வந்து லாஸ் ஆயிடுது. ஸோ அருண் வந்து வெறித்தனத்தோட வந்து அந்த ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நான் என்ன தவறு பண்ணிட்டேன், என்ன தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ள திங்க் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ அவர் மனசு உடைஞ்சிட்டு அன்னைக்கு நைட் வந்து தூக்கம் வராம படுத்துட்டாரு. ஸோ அந்த இரவு வந்து வாழ்க்கையில ரொம்பவே பெயின்ஃபுல்லான நாளா அமைஞ்சிச்சு அருணுக்கு. ஸோ அடுத்த நாள் அருண் வந்து பழைய டைரி எடுத்தாரு. ஸோ அதுல வந்து எழுதியிருந்த ஒரு வாசகத்தை வந்து உன்னிப்பா கவனிக்கிறாரு. விழுந்த இடத்துல இருந்து பயப்படாத, அங்க இருந்துதான் நிஜமான வெற்றி கிடைக்கும், மீண்டும் எழுந்து வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்ஸ் இருக்கு. ஸோ ஓகேங்களா? ஸோ அந்த வார்த்தை வந்து அவர் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ண வச்சுச்சு, புரிய வச்சுச்சு. So he didn't lose money in the market, he lost his emotion only. So அவர் முடிவு பண்ணார், அன்னைக்குல இருந்து இண்டிகேட்டர் மட்டும் பார்த்து நான் ட்ரேட் பண்ண மாட்டேன். ஸோ விழுந்து எழுந்தவங்கள தான் மார்க்கெட்டை வந்து என்னைக்குமே வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குது. ஸோ அந்த நாள்ல இருந்து நான் மார்க்கெட்டை வந்து கத்துக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அருண் மறுபடியும் மார்க்கெட்ல என்ட்ரி பண்றாரு. இந்த தடவை கேம்பிளிங் கிடையாது, அவருடைய லேர்னிங். அவர் வந்து பிரைஸ் ஆக்ஷனை படிக்க ஆரம்பிக்கிறாரு. சப்போர்ட்னா என்ன, ரெசிஸ்டன்ஸ்னா என்ன, பிரேக் அவுட் எப்படி ஆகுது, விவேப் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, ட்ரெண்ட் லைன் எப்படி டிரா பண்றது, அதை எப்படி மேனேஜ் பண்றது, அடுத்தது மணி மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டே பை டே வந்து லேர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது பொசிஷன் சைஸ் எப்படி வந்து மேனேஜ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸ்லோவா ஸ்டெடியா வந்து அவர் மார்க்கெட்டை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ மார்க்கெட் யாரையும் வந்து வெறுக்கிறது கிடையாது. படிக்கிறவங்கள, பேஷன்ஸா இருக்கிறவங்கள மட்டுமே வந்து இங்க வந்து லிஃப்ட் பண்ண ஆரம்பிக்கும் மார்க்கெட். ஓகேங்களா? ஸோ 1 மந்த் அதுக்கப்புறம் 1 மந்த் கழிச்சு என்ன பண்றாருன்னா அருண் வந்து சார்ட்டை காமா வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. அவருக்குன்னு ஒரு செட்டப்பை கிரியேட் பண்றாரு. அந்த செட்டப் பிரகாரம் ட்ரேட் அமைகிற பட்சத்துல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், ஸ்டாப் லாஸோட அவர் ப்ராப்பரா ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து ஸ்லோவா ரிப்பேர் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அவர் மனசுல ஒரு லைன், நான் வெல்றது ப்ராஃபிட்ல இல்லை, என்னுடைய டிசிப்ளின்ல தான் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்த அப்பதான் உணர ஆரம்பிக்கிறாரு. ஸோ அடுத்தது அருண் சார்ட்டை க்ளோஸா பாக்குறாரு. கண்ணுல வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கு. ஸோ எல்லாருக்கும் மார்க்கெட்ல பணம் சம்பாதிக்க முடியாது, ஆனா சரியா கத்துக்கிட்டு யார் வேணாலும் பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சிக்க அருண் ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய லாஸை ரிகவர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல ப்ராப்பரா கத்துக்கிட்டு அவருடைய லாஸ் ரிகவர் ஆயிட்டு ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரா மாற ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்குல இருந்து ப்ரொஃபஷனல் ட்ரேடராகவும் மாறி மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ இதுதாங்க அருணுடைய ஒரு வாழ்க்கை கதை. அவர் வாழ்க்கையில எப்படி விழுந்தாரு, ஷேர் மார்க்கெட்ல விழுந்து மறுபடியும் எப்படி கத்துக்கிட்டு மறுபடியும் ஏஞ்சி நின்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அருண் நிற்கும் போது இந்த மார்க்கெட்ல நிறைய பேர் வந்து மார்க்கெட்ல தன்னுடைய பணத்தை இழந்து ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டு ரொம்பவே போரிங்காகவும் ரொம்ப பேனிக்கோடையும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து அருணுடைய வாழ்க்கை ஒரு மோட்டிவேஷன் அமையும். நீங்க ப்ராப்பரா லேர்ன் பண்ணிட்டு ப்ராப்பர் ஸ்டாப் லாஸோட கொஞ்சம் கொஞ்சமா கன்சிஸ்டண்டா ஸ்மால் ப்ராஃபிட் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்களும் உங்களுடைய லாஸை ரிகவர் பண்ணுவீங்க, மறுபடியும் நல்லா ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராகவும் மாறுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த பதிவுல சந்திக்கலாம். Thank you.